குறைகளை நிறைகளாக மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். எந்த நேரமும் அடுத்தவர்களிடம் குறைகளை கண்டுபிடிப்பதை விட்டுவிட்டு மற்றவர்களிடம் என்னதான் குறை இருந்தாலும் அதை நிறையாக மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இதை புரிந்து கொள்ள ஒரு குட்டி கதையை பார்ப்போம். ஜப்பானில் உள்ள கடைத்தெருவில் தேநீர் கோப்பைகள் விற்பனை செய்யும் கடை ஒன்று இருந்தது. அந்த கடையின் உரிமையாளர் என்னதான் திறமையாக வியாபாரம் செய்தாலும் அவருக்கு ஒரு மனக்குறை இருந்தது. அது என்னவென்றால், இவருக்கு பிறகு இந்த கடையை எடுத்து நடத்த சரியான ஆட்கள் இல்லை என்பதே ஆகும். அவருடைய மனைவி மற்றும் மகன்களுக்கும் எதையும் சரியாக செய்யும் அளவிற்கு திறமை இல்லை என்பது இவருடைய எண்ணமாகும். இப்படி போய்கொண்டு இருக்க அங்கிருக்கும் மடாலயத்தில் இருந்து ஒரு துறவி தேநீர் கோப்பைகள் வாங்குவதற்காக இவருடைய கடைக்கு வருகிறார். அவரை பார்த்த வியாபாரியோ தன் மனக்குறையை அவரிடம் கேட்டு இருக்கிறார். அவர் சொன்னதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த துறவி, தங்களுடைய மடாலய தேநீர் விருந்து நடக்கவிருக்கிறது, அதற்காக தாங்கள் தான் வந்து மேஜையை அலங்கரித்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதை கேட்ட வியாபாரி அதற்கு சம்மதிக்கிறார். தேநீர் விருந்தில் சரியாக 100 கோப்பைகள் இருக்கின்றன, ஒன்று கூட கூடுதலாக இல்லை. எனவே வியாபாரி தேநீர் கோப்பைகளை கண்ணும் கருத்துமாக எடுத்து வைத்து கொண்டிருந்தார். இருப்பினும் கை தவறி ஒரு கோப்பை கீழே விழுந்தது. அதில் விரிசல் ஏற்பட்டது. இப்போது வியாபாரிக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. தேநீர் விருந்து தொடங்கும் நேரம் நெருங்கிவிட்டது. அப்போதுதான் வியாபாரிக்கு ஒரு யுக்தி நினைவிற்கு வந்தது. ஜப்பானியர்கள் அவர்களிடம் இருக்கும் உடைக்கக்கூடிய பொருட்களில் விரிசல் ஏற்பட்டால் அதை தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களை பயன்படுத்தி நிரப்பி சரி செய்து மறுபடியும் பயன்படுத்துவார்கள். அந்த யுக்தி நினைவிற்கு வர வியாபாரியும் தன்னிடம் இருந்த வெள்ளி துகள்களை அந்த விரிசல் விட்ட தேநீர் கோப்பைகளில் வைத்து நிரப்பி அந்த விரிசலை அடைக்கிறார். இப்போது தேநீர் விருந்தின் போது சரியாக மடாலயத்தின் தலைமை குரு அந்த விரிசலை விழுந்த கோப்பையை இருக்கும் இடத்தில் அமர்கிறார். தேநீர் இட்டு பருகும் போது அந்த கோப்பையின் விரிசலை கவனிக்கிறார் தலைமை குரு. அதை செய்து வியாபாரித்தான் என்பதை தெரிந்து கொள்கிறார். இப்போது மடாலயத்தின் தலைமை குரு சொல்கிறார், எப்படி இந்த விரிசல் விழுந்தது? தேநீர் கோப்பையை வெள்ளி கொண்டு நிரப்பி குறைகளை போக்கினாயா? அதேபோல் உன் குடும்பத்தில் இருப்பவர்களின் குறைகளை எண்ணி வந்து கொண்டே இருக்காமல் அதை அன்பால் நிரப்பி கற்றுக்கொள்ள அவசியமாகும் என்று கூறினார். இந்த கதையில் சொல்ல போனது என்னவென்றால், அடுத்தவர்களிடம் குறைகளை இருக்கிறது என்று சொல்லி வருத்தாமல் அதை அன்பும் என்னும் நிறையால் நிரப்பினால் வாழ்க்கை வளமாக இருக்கும். முயற்சித்து பாருங்கள்.